Hi everybody, கூலி பட டப்பிங் ரைட்ஸுக்கு தெலுங்கில் போட்டா போட்டி. நாற்பது கோடிக்கு முடிந்த டீல் மீண்டும் ஐம்பது கோடி கொடுக்க ரெடியான டிஸ்ட்ரிபியூட்டர், மிரண்டு போன சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியும். இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போய் கொண்டு இருக்கிறது. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மாசா சும்மா தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். லோகேஷ் கனகராஜ் சொல்ல தேவையில்ல, சன் பிக்சர் அதிரடியா அவங்க ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்காக ஒரு தனி டீமே உருவாக்கியிருக்காங்களாம். அது லோகேஷ் கனகராஜ் கூடவே இருப்பாங்களாம். இவங்க இந்த படத்துடைய அவுட்புட் அவ்வளோ அற்புதமாக வரணும். ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் இந்த படத்தை வாங்குறதுக்கு ரொம்பவும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அதனால அவங்களுக்கு தரமாக கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது. ஏன் அப்படின்ற ரீசன் உங்களுக்கு தெரியும். தலைவர் பார்த்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள் பதினஞ்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பதினைஞ்சாம் தேதி வெளியாச்சு, உங்களுக்கு தெரியும். அதை ஒட்டி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கு ஒரு காணிக்கையாக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு கொண்டாட்டத்துல இப்போ ரசிகர்கள் ஈடுபட போறாங்க. அதுக்கான திருவிழாவை எடுக்கிறதுக்கு இப்போ திட்டங்களை தீட்டிக்கிட்டு வராங்க அப்படின்ற தகவலும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன். இந்த நிலையில தெலுங்குல டப்பிங் ரேட்ஸ், ஒரு படம் டப்பிங்னா அது கம்மியான ரேட்டுக்கு தான் போகும். ஆனா இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா சன் பிக்சர் ஆல்ரெடி அவங்க நாற்பது கோடிக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி அதுவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹியூஜ் ரெக்கார்டு அப்படின்னு சொன்னாங்க. படம் வரத்துக்கு முன்னாடியே ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை நான் நினைக்கிறேன் பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. இங்க நாற்பது பிளஸ் கோடிக்கு நம்ம சன் பிக்சர் அதிரடியா டீலை ஓகே பண்ணியிருக்காங்க. இதுல ஆறு டிஸ்ட்ரிபியூட்டர் இதை போட்டி போட்டிருக்காங்க. கடும் போட்டி நிகழ்ந்திருக்கு. சன் பிக்சர் ஃபிக்ஸ் பண்ண ஃபார்ட்டி பிளஸ் கோடி ஆறு பேருமே கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இப்போ சன் பிக்சருக்கு ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இப்போ ஒரு தகவல் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐம்பது கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ரெடியா இருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. இதை நினைக்கிற பாருங்க. சரி, விலையை கூட்டினா யாராவது ஒதுங்கிடுவாங்க, சரி யாராவது ஒருத்தவங்க வாங்கிக்குவாங்க, அப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐம்பது கோடிக்கு சொல்லியிருக்காங்க. ஐம்பது கோடி கொடுக்கறதுக்கும் ரெடி ஆயிட்டாச்சு. எத்தனை பேருன்னு பாத்தீங்கன்னாக்கா மூணு பேருங்க. இதுல தில்ராஜ் ஒருத்தவர், நாகா வம்சி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Asian Sunil அப்படின்னு மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இதை எப்படியாவது வாங்கியே தீர்வோன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இதுல நிறைய ப்ரொடியூசரு டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ரொம்ப ரிஸ்க், ஐம்பது கோடிக்கு வாங்குனீங்கன்னா நூத்தி பத்து கோடிக்கு மேல நீங்க கலெக்ட் பண்ணணும், இது முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பா முடியும், இவ்வளோ ரிஸ்க் ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு, அவர் படம் இது வரைக்கும் எதுவுமே நஷ்டமானது கிடையாது, இந்த உலகிற்கே தெரியும். அதனால தலைவர் மேல நம்பிக்கை வைத்து இந்த படத்தை வாங்குறாங்க. கண்டிப்பா இதுல அவங்க வெற்றி பெறணும், வெற்றி பெற்றே ஆவாங்க. கடவுள் இருக்கார், ஆண்டவன் கைவிட மாட்டார். கண்டிப்பா அவங்க ஆல்ரெடி இந்த அளவுக்கு அவங்க வசூல் எடுத்திருக்காங்க. அதனாலதான் அந்த நம்பிக்கையில இந்த படத்தை இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படின்றது மட்டும் உண்மை. இது வரலாற்று மிக்க சாதனை அப்படின்னு சொல்லலாம். ஒரு டப்பிங் படம், அது இல்லாம நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணணும்னு தெரிஞ்சும் இந்த படத்தை வாங்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ ஒரு நம்பிக்கை தலைவர் மேல பாருங்க. நீங்க கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க, தலைவர் மேல எப்படி ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த படத்தை வாங்குறாங்க, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல ஒரு ஃபென்டாஸ்டிக் என்னன்னா, அங்க இருக்கிற ஜூனியர் என்டிஆர் அவரும் ஒரு ஸ்டார் தாங்க, பெரிய ஸ்டார். அவருடைய படம் அதுல ஹிருத்திக் ரோஷனும் நடிச்சிருக்காங்க, இந்தியில பெரிய ஸ்டார். ஆனா அந்த படத்தை பத்தி யாருமே மூச்சு இல்ல, இது வரைக்கும் எந்த போட்டா போட்டியும் இல்லை, அந்த படத்தை வாங்குறத பத்தி எந்த தகவலும் இல்லை. இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்துக்கு இவ்வளவு போட்டா போட்டி ஏன் அப்படின்றத உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க கமாண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இன்னொன்னு என் மனசுக்கு என்ன படுதுன்னா, கண்டிப்பா இந்த வார் டூ தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. Hundred percent ninety nine percent வாய்ப்பு இருக்கு. ஒரு பர்சன்ட் தான் அவங்க முடிவு எடுக்கணும், வேற ஆப்ஷனே இல்லை. ஏன்னா தலைவர் படம்னாலே அங்க மிரட்டுவாரு, சொல்லவே தேவையில்ல. இது வரைக்கும் தலைவர் கூட மோதிய எந்த படமும் ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. இது ஜெயிக்கவும் ஜெயிக்கவும் மாட்டாங்க, இது உண்மை. தலைவர் கூட வார் டூ மோதிச்சுன்னா கண்டிப்பா அவங்க மூக்கு உடைஞ்சு போவது உறுதி. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எழுதி வச்சுங்க, இது நடக்கும். அதனால அவங்க தள்ளி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக முக்கியமா நீங்க கூலி படத்துக்காக எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் தெரிஞ்சுப்போம், மத்த ஹேட்டர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.